ஹே காய்ஸ், ஒரு கடவாப்பல் எடுக்கிறதுனால அந்த பக்கமே நம்ம சாப்பிட முடியாமல் போகலாம். அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ கீழ் கடாப்பல் இல்லைன்னா மேலே இருக்க கடாப்பல்லானது நம்ம மென்று சாப்பிடும்போது நாள் பட நாள் பட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும். அப்படி கீழே இறங்கும்போது கீழே இருக்க கடாப்பல்ல மோதி மோதி அந்த பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் கொஞ்ச நாள்லேயே அந்த பல்லையும் எடுக்கிற மாதிரி போயிடுங்க. கூடவே கீழ் கடாப்பல் இல்லைன்னா முன்னாடி பின்னாடி இருக்க பல்லானது அந்த பல்லோட இடத்தை ஆக்குபை பண்ண பார்க்கும். அப்படி பின்னாடி இருக்க கடா பல்லானது முன்னாடி ரொம்ப சாஞ்சு போயிட்டு அந்த பக்கம் நம்ம சாப்பிட முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் கீழ் கடா பல் இல்லைன்னா எப்படி முன்னாடி பின்னாடி பல் எப்படி நகர பார்க்குதோ அதே மாதிரி மேல் இருக்க பல்லும் கீழே இறங்கும். அந்த மாதிரி இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பல்லோட அலைன்மெண்ட்டும் மாறுறதுனால பல்லோட இடுக்கில் அதிகமாக சாப்பாடு தங்கி சொத்த பல்லும் ஈறு நோய் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இதனாலேயே நீங்கள் அந்த சைடில் சரியாக மென்று சாப்பிட முடியாத நிலை ஏற்படும். அதனால தான் ஒரு பல்லை எடுத்துட்டோம்னா 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அந்த இடத்துல பல்லை கட்டுறதுனால அங்கே சுற்றி இருக்க பல்ல எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் நம்மளால காப்பாற்றிக்க முடியும். Thank you guys.